வணக்கம். அக்டோபர் புரட்சி பத்தி நம்ம நிறைய கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனா பாருங்க, நூறு வருஷத்துக்கு மேல ஆயும் கூட அது உண்மையில ஒரு சதி திட்டமா இல்ல ஒரு மக்கள் எழுச்சியாங்கிற விவாதம் இன்னைக்கும் ஓயவே இல்லை. இன்னைக்கு எங்க கிட்ட இருக்கிற சில வரலாற்று பதிவுகள், அப்புறம் வெவ்வேறு கோணங்கள்ல வந்த சில கட்டுரைகள், இதையெல்லாம் வச்சு இந்த ம், சிக்கலான நிகழ்வுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து பயணிக்கலாம்.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். குறிப்பா கம்யூனிசம் வீழ்ந்ததுக்கு அப்புறம் வரலாற்றாசிரியர்கள் அக்டோபர் புரட்சிய மற்ற வரலாற்று நிகழ்வுகள் மாதிரி கொஞ்சம் வஸ்துனிஷ்டமா, அப்ஜெக்டிவா பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் நீங்க சொன்ன மாதிரி அந்த விவாதம் மட்டும் இன்னும் சூடாவே இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த ஆவணங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்த்து ஏன் இந்த நிகழ்வு சுத்தி இவ்வளவு முரண்பாடுகள், இவ்வளவு தவறான புரிதல்கள் இருக்குன்னு நாமளும் நீங்களும் சேர்ந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான்.
சரி, அப்போ முதல் கேள்விக்கே வருவோம். இது வெறும் ஒரு சின்ன குழுவோட அதிகார கைப்பற்றலா, இல்ல உண்மையிலே பரந்துபட்ட மக்கள் போராட்டமா? இந்த ரெண்டு வாதங்களுக்கும் இந்த ஆவணங்கள்ல என்ன மாதிரி ஆதாரங்கள் இருக்கு?
இதுல வந்து முக்கியமா ரெண்டு பெரிய பார்வைகள் இருக்குன்னு சொல்லலாம். ஒன்னு தாராளவாத பார்வை, அதாவது liberal வியூ. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அக்டோபர் புரட்சிங்கிறது போல்ஷிவிக்னு ஒரு சின்ன தீவிரவாத குழு நடத்தின ஒரு சதி நடவடிக்கை தான். புட்ச்னு சொல்வாங்க இல்லையா, அப்படி.
புட்ச், அதாவது மக்கள் ஆதரவு பெருசா இல்லாம நடந்த திடீர் ஆட்சி கவிழ்ப்பா.
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். ரஷ்யா வந்து அப்போ ஜனநாயகம் நோக்கி போயிட்டு இருந்ததாவும், இந்த போல்ஷிவிக் நடவடிக்கை அதை தடுத்து நிறுத்தி ரஷ்யா வரலாற்றை தடமாத்திடுச்சுன்னு இவங்க ஒரு சித்திரத்தை கொடுக்கறாங்க.
இந்த பார்வைக்கு ரஷ்யாவுல கம்யூனிசத்துக்கு பிறகான தலைவர்கள் மத்தியில, அப்புறம் படிச்சவங்க மத்தியில நல்ல வரவேற்பு இருக்குன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது இல்ல?
ஆமா, அது உண்மைதான். இதுக்கு நேர் எதிரா பழைய சோவியத் கால வரலாற்று பார்வை ஒன்னு இருந்துச்சு. அதுவும் சில இடங்கள்ல இன்னும் இருக்கு. அந்த பார்வை என்ன சொல்லுச்சுன்னா, அக்டோபர் புரட்சிங்கிறது தவிர்க்க முடியாத தர்க்க ரீதியான ஒரு மக்கள் விடுதலை போராட்டம், வரலாற்று ஓட்டத்துல அது நடந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி.
ஸ்டாலின் காலத்து தவறுகளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல, இதுல ஒரு விடுதலைக்கான செய்தி இருக்குன்னு அவங்க நம்புனாங்க போல.
ஆமா, ஸ்டாலினிச தவறுகள் வேற, இந்த புரட்சியோட அடிப்படை நோக்கம் வேறேன்னு பிரிச்சு பார்த்தாங்க. இந்த பார்வை சில மார்க்சிய வட்டாரங்கள்ல, குறிப்பா மேற்குலக நாடுகள்ல இன்னைக்கும் ஓரளவுக்கு உயிர்ப்போட தான் இருக்கு.
ஆக நமக்கு ரெண்டு துருவங்கள் இருக்கு. ஒரு பக்கம் குறுகிய குழுவோட சதி, மறுபக்கம் பரந்துபட்ட மக்கள் எழுச்சி. ஆனா வரலாறு எப்போதுமே இவ்வளவு கருப்பு வெள்ளையா இருக்காதே. விஷயம் இதை விட சிக்கலா இருக்குமா? இந்த ஆவணங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுதா?
நிச்சயமா. இவ்ளோ எளிமையா இருந்தா இந்த விவாதம் நூறு வருஷம் நீடிக்குமா? இங்கதான் சிக்கலே ஆரம்பிக்குது. உதாரணமா மார்க் ஃபெரோங்கிற ஒரு முக்கியமான வரலாற்றாசிரியர் சொல்ற ஒரு கருத்து ரொம்ப சுவாரஸ்யமானது.
ஓ, என்ன சொல்றாரு அவரு?
அவர் என்ன சொல்றாருன்னா, அக்டோபர் எழுச்சிங்கிறது ஒரே நேரத்துல நடந்த ஒரு வெகுஜன இயக்கம். ஆனா அதே சமயத்துல அதுல தீவிரமா பங்கெடுத்தவங்க எண்ணிக்கை ரொம்ப சில பேர் தான் சொல்றார்.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஒரு வெகுஜன இயக்கம்னு சொல்றீங்க, ஆனா சில பேர் தான் தீவிரமா பங்கெடுத்தாங்கன்னு சொல்றீங்க. இது எப்படி சாத்தியம்?
இது புரியும்னா நாம அந்த தாராளவாத பார்வையோட சில போதாமைகளையும் பார்க்கணும். அவங்க சொல்றது போல இது வெறும் சதி இல்லைன்னு புரிஞ்சுக்க இது உதவும்.
சரி, என்ன போதாமைகள்?
அந்த பார்வை, அதாவது இது வெறும் சதிங்கிற பார்வை, புரட்சிக்கு முன்னாடி ரஷ்ய சமூகத்துல எவ்வளவு ஆழமா வன்முறை ஊறி போயிருந்தது, முதல் உலகப் போரோட தாக்கம் எவ்வளவு பயங்கரமா இருந்தது, ரஷ்ய பேரரசு எந்த அளவுக்கு ஒரு இராணுவமயமாக்கப்பட்ட சமூகமா இருந்ததுங்கிற விஷயங்களை எல்லாம் பெரும்பாலும் குறைச்சு மதிப்பிடுது. உண்மை என்னன்னா, ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினேழுல ரஷ்யாவுல ஒரே ஒரு புரட்சி நடக்கல. சொல்லப்போனா பல புரட்சிகள் ஒரே சமயத்துல ஒண்ணுக்கு மேல ஒன்னா நடந்துக்கு இருந்துச்சு.
ஓ, பல புரட்சிகளா? இதுதான் விஷயத்தை சிக்கலாக்குதுன்னு நினைக்கிறேன். சொல்லுங்க, என்னென்ன அந்த புரட்சிகள்?
முதல்ல நீங்க சொன்ன மாதிரி போல்ஷெவிக் கட்சி மாதிரி அரசியல் கட்சிகள் திட்டமிட்டு அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சி செஞ்சாங்க. அது ஒரு தளம். ஆனா அதுக்கு இணையா ரஷ்யா சமூகத்தோட வெவ்வேறு மட்டங்கள்ல பெரிய சமூக புரட்சிகள் வெடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. முதலாவது விவசாயிகள் எழுச்சி. இத ஒரு விவசாய புரட்சின்னே சொல்லலாம்.
விவசாயிகளா? அவங்க என்ன செஞ்சாங்க?
அவங்களோட கோரிக்கை ரொம்ப காலமா இருந்தது. நிலப்பிரபுக்களுக்கு எதிரா போராடினாங்க. நிலத்தை பிரிச்சு தரணும்னு கேட்டாங்க. குறிப்பா பிளாக் எர்த் பார்ட்டிஷன் ஒண்ணு.
பிளாக் எர்த் பார்ட்டிஷன், அது என்ன?
அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலையும் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த எண்ணிக்கைக்கு ஏத்த மாதிரி நிலத்தை பிரிச்சு மறுபங்கீடு செய்யணுங்கிற கோரிக்கை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டு வாக்குலேயே ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல உச்சக்கட்டத்தை அடைஞ்சது. கிராமப்புற ரஷ்யாவுல இது ஒரு பெரிய சக்தி. ரெண்டாவதா நகர்ப்புற தொழிலாளர் இயக்கம். நகரங்கள்ல வாழ்ந்தது மொத்த மக்கள் தொகையில ஒரு சின்ன சதவீதம் தான், ஒரு மூணு சதவீதம் இருக்கலாம். ஆனாலும் அங்கிருந்த தொழிலாளர் வர்க்கத்துக்கிட்ட ஒரு பெரிய எழுச்சி உருவாகி இருந்தது.
அதுக்கு என்ன காரணம்?
அதிகாரங்கிற முழக்கங்கள் நகரங்கள்ல ரொம்ப வலுப்பெற்றுச்சு. மூன்றாவது, இது ரொம்ப முக்கியம், சிப்பாய்கள் இயக்கம். யோசிச்சு பாருங்க, பத்து மில்லியனுக்கும் அதிகமான வீரர்கள் ராணுவத்துல இருந்தாங்க.
பத்து மில்லியனா? பெரிய எண்ணிக்கை.
ஆமா, அவங்க மத்தியில போர் மேல கடுமையான வெறுப்பு, எப்படா அமைதி வருங்கிற ஏக்கம், அதிகாரிகளுக்கு எதிரான மனநிலைன்னு எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அதிருப்தி நிலவிட்டு இருந்துச்சு. இதுல பெரும்பாலானவங்க கிராமத்துல இருந்து வந்தவங்க. அவங்களுக்கு அவங்க கிராம சமூகத்தை தாண்டி வேற எது மேலயும் பெரிய விசுவாசம் இல்ல.
கடைசியா நான்காவதா தேசிய இனங்களோட இயக்கம். ரஷ்ய பேரரசுங்கிறது பல தேசிய இனங்களோட ஒரு கூட்டமைப்பு மாதிரி தானே. ஃபின்லாந்து மக்கள், போலந்து மக்கள், உக்ரைனியர்கள் இப்படி பலர் சுயாட்சி அல்லது சுதந்திரம் கேட்டு போராட ஆரம்பிச்சாங்க.
அப்போ விவசாயிகள், தொழிலாளர்கள், சிப்பாய்கள், அப்புறம் இந்த தேசிய இனங்கள்னு பல முனைகள்ல தனித்தனியா இயக்கங்கள் நடந்திருக்கு.
சரியா சொன்னீங்க. இது ஒவ்வொன்னுக்கும் அதோட சொந்த காரணங்கள், அதோட வேகம் எல்லாமே தனித்தனியா இருந்துச்சு. ஆனா அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல போல்ஷிவிக்குகள் அதிகாரத்தை கைப்பற்றின அந்த சமயத்துல இது எல்லாமே தற்காலிகமா ஒண்ணு சேர்ந்துச்சு, இல்லனா ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஆக நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கிய விஷயம் என்னவென்றால், அக்டோபர் புரட்சிங்கிறது வெறும் போல்ஷிவிக்குகளோட திட்டம் மட்டும் இல்ல, அது ரஷ்யாவுல இருந்த பல்வேறு சமூக வெடிப்புகளின், எதிர்பார்ப்புகளின் ஒரு தற்காலிக சங்கமமா இருந்துச்சு. இதனாலதான் இத ஒரு சாதாரண சதி என்றோ அல்லது ஒரே ஒரு மக்கள் எழுச்சி என்றோ சுருக்கிட முடியாது.
இது நல்லா புரியுது. இந்த பல இயக்கங்கள் தீவிரமாகறதுக்கு முன்னாடியே பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல ஜார் ஆட்சியே கவிழ்ந்தது. அது ஏன் திடீர்னு நடந்தது? அதுக்கு இந்த ஆவணங்கள் என்ன காரணங்களை அடுக்குது?
முதல் உலகப் போர் ஒரு மிக மிக முக்கியமான காரணம்னு சொல்லணும். அந்த போர் ஜார் ஆட்சியோட பலவீனத்தை அப்பட்டமா வெளிக்கொண்டு வந்துருச்சு.
எப்படி?
பொருளாதாரம் சுத்தமா நாசமா போச்சு, உணவு பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுச்சு, போக்குவரத்து முடங்கி போச்சு, பணவீக்கம் ராக்கெட் வேகத்துல ஏறுச்சு. மக்கள் உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கடல் வழி வர்த்தகம் தடைப்பட்டதும் நிலைமையை இன்னும் மோசமாக்குச்சு.
அரசியல் ரீதியாவும் ஆட்சி பலவீனமா இருந்ததா?
நிச்சயமா. ஜார் நிக்கோலஸ் டூ ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்டிருந்தார். அரசவையில ராஸ்புடின் மாதிரி ஆட்களோட செல்வாக்கு, பேரரசி மேல மக்களுக்கு இருந்த அதிருப்தி, இதெல்லாம் சேர்ந்து ஆட்சி மேல இருந்த நம்பிக்கையை குறைச்சது.
அப்போ டூமா, ரஷ்யாவோட முதல் தேசிய சட்டமன்றம்.
டூமா இருந்துச்சு. ஆனா அதுகிட்ட பெரிய அதிகாரம் இல்ல, திறமையாவும் செயல்படல. இந்த சூழல்ல தான் பெட்ரோகிராட் நகரத்துல, அதாவது இன்றைய செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல தொழிலாளர்கள் பெரிய அளவுல போராட்டம் நடத்துனாங்க. அதுல ராணுவ வீரர்களும் சேர்ந்துகிட்டாங்க. இந்த ரெண்டும் சேர்ந்தப்போ ஜார் ஆட்சியால தாக்கு பிடிக்க முடியல. அது தூக்கி எறியப்பட்டது. இது பெரும்பாலும் தன்னிச்சையா நடந்த ஒரு மக்கள் எழுச்சியா தான் பார்க்கப்படுது. பெரிய திட்டமிடல் இல்லாம நடந்தது.
சரி, ஜார் போயிட்டார். அதுக்கப்புறம் தற்காலிக அரசாங்கம் வந்துச்சு. பிப்ரவரிக்கும் அக்டோபருக்கும் நடுவுல கிட்டத்தட்ட எட்டு மாசம். ஏன் அந்த அரசாங்கம் நிலைக்கல? அங்க என்ன பிரச்சனைகள் வந்துச்சு?
அங்க ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, இரட்டை ஆட்சி, அதாவது டியூவல் பவர் அப்படின்னு ஒரு நிலைமை உருவாச்சு. ஒரு பக்கம் இந்த தற்காலிக அரசாங்கம், பெரும்பாலும் தாராளவாதிகள், மிதவாத சோசியலிஸ்டுகள் இதுல இருந்தாங்க. மறுபக்கம் பெட்ரோகிராட் சோவியத், இது தொழிலாளர்களோடையும் சிப்பாய்களோடையும் பிரதிநிதிகள் சபை.
இதுகிட்டயும் கணிசமான செல்வாக்கு இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில யாருக்கு உண்மையான அதிகாரங்கிற போட்டி தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு.
தற்காலிக அரசாங்கம் சில நல்ல விஷயங்கள் செஞ்சதா சொன்னீங்களே, பேச்சு சுதந்திரம், வாக்குரிமை மாதிரியான விஷயங்கள்.
ஆமா, ஆரம்பத்துல சில தாராளவாத சீர்திருத்தங்கள் செஞ்சாங்க. பேச்சு சுதந்திரம், கூட்டம் கூடும் உரிமை, எல்லாருக்கும் வாக்குரிமை, போலாந்து ஃபின்லாண்டுக்கு சுயாட்சின்னு சில அறிவிப்புகள் வந்துச்சு. ஆனா மக்களோட அடிப்படையான பிரச்சனைகளை அவங்களால தீர்க்க முடியல.
என்ன இந்த அடிப்படையான பிரச்சனைகள்? எதுல அவங்க தோத்து போனாங்க?
முக்கியமா மூணு விஷயம். ஒன்னு, போர். போர்ல தொடர்ந்து பங்கெடுக்கிற முடிவை அவங்க மாத்தல. ஆனா மக்களுக்கு போர் மேல வெறுப்பு அதிகமாயிட்டே போச்சு. ரெண்டாவது, நிலப்பிரச்சனை. விவசாயிகளுக்கு நிலம் கொடுக்கறத பத்தி பேசினாங்களே தவிர உடனடியா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. மூணாவது, பொருளாதாரம். அது தொடர்ந்து மோசமா இருந்துச்சு. வேலையின்மை, வறுமை இதெல்லாம் குறையவே இல்ல.
இந்த தோல்விகள் தான் மற்ற சக்திகள் வளர காரணமா இருந்ததா?
நிச்சயமா. தற்காலிக அரசாங்கத்தோட இந்த தயக்கம் அல்லது இயலாமைன்னு கூட சொல்லலாம். இதனால என்னாச்சுன்னா நாடு முழுக்க மக்களே தங்களை ஒழுங்கமைச்சுக்க ஆரம்பிச்சாங்க. சோவியத்துகள் பெட்ரோகிராட்ல மட்டும் இல்லாம நாடு முழுக்க பரவுச்சு. தொழிற்சாலைகள்ல தொழிலாளர் கமிட்டிகள் உருவாச்சு. செம்படை, ரெட் கார்ட்ஸ் மாதிரி ஆயுத குழுக்கள் உருவாக ஆரம்பிச்சது. கிராமங்கள்ல விவசாயிகள் குழுக்கள் தன்னிச்சையா செயல்பட ஆரம்பிச்சாங்க. சமூக இயக்கங்கள் இன்னும் தீவிரமாச்சு.
அப்போ அந்த பிப்ரவரியிலிருந்து அக்டோபர் வரையான காலகட்டங்கிறது ஒரு விதமான அதிகார வெற்றிடம் அல்லது அதிகார போட்டி நிலவன காலம்னு சொல்லலாமா? அடித்தட்டுல பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு.
மிகச் சரியா சொன்னீங்க. தற்காலிக அரசாங்கம் மேலளவுல இருந்தாலும் உண்மையான அதிகாரம் கீழ்த்தட்டுல இந்த புதிய அமைப்புகள் கிட்ட மெதுவா போயிட்டு இருந்துச்சு. தொழிலாளர்கள் தங்களுடைய தொழிற்சாலைகள்ல கட்டுப்பாட்டை கோரினாங்க. சோவியத் சக்தி வேணும்னு முழங்குனாங்க. ராணுவத்துல நிலைமை இன்னும் மோசம். பெட்ரோகிராட் சோவியட் பிறப்பிச்ச ஆணை எண் ஒன்னு, ஆர்டர் நம்பர் ஒன்னு ஒன்னு வந்துச்சு.
ஆணை எண் ஒன்று, அது என்ன செஞ்சது?
அத ராணுவ அதிகாரிகளோட அதிகாரத்தை பெரிய அளவுல குறைச்சது. சிப்பாய்கள் இனிமே அவங்க தேர்ந்தெடுக்கிற கமிட்டிகளுக்கு தான் கட்டுப்படணும்னு சொல்லுச்சு. இதனால ராணுவ ஒழுங்கு பயங்கரமா குழஞ்சு போச்சு. லட்சக்கணக்கான சிப்பாய்கள் ஆயுதங்களோட ராணுவத்தை விட்டு வெளியேறி அமைதியையும் நிலத்தையும் தேடி கிராமங்களுக்கு போனாங்க.
கிராமங்கள் என்ன நிலைமை?
அங்க நிலைமை கட்டுக்கடங்காம போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது கோடை காலத்துல விவசாயிகள் நேரடியா நிலங்களை பறிக்க ஆரம்பிச்சாங்க. நிலப்பிரபுக்களோட வீடுகளை தாக்கினாங்க. பல இடங்கள்ல வன்முறை அதிகமாச்சு. நாடு முழுவதும் ஒரு விதமான ஸ்திரமற்ற கொந்தளிப்பான சூழல்.
இந்த குழப்பமான ஸ்திரமற்ற சூழல் தான் போல்ஷிவிக்குகள் மேலே எழும்ப ஒரு சரியான வாய்ப்பை கொடுத்துச்சா? அவங்க எப்படி ஒரு சின்ன குழுவிலிருந்து அதிகாரத்தை கைப்பற்றும் நிலைக்கு வந்தாங்க? ஏன்னா பிப்ரவரி புரட்சியில அவங்க பங்கு குறைவு தானே?
ஆமா, பிப்ரவரியில அவங்க பங்கு குறைவுதான். ஆரம்பத்துல போல்ஷெவிக்குகள் மற்ற சோஷலிஸ்ட் கட்சிகள், அதாவது மென்ஷெவிக்குகள், சோஷலிஸ்ட் புரட்சியாளர்கள், எஸ்ஆர்எஸ் மாதிரி இல்லாம கொஞ்சம் தனி வழியில போயிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு சிறிய ஆனா கட்டுக்கோப்பான கட்சியா இருந்தாங்க.
ஒரு பெரிய திருப்புமுனை ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல லெனின் வெளிநாட்டுல இருந்து ரஷ்யாவுக்கு திரும்பினதுதான்.
லெனின் வந்து என்ன செஞ்சார்? அவருடைய வருகை என்ன மாற்றத்தை ஏற்படுத்துச்சு?
போல்ஷிவிக் கட்சிக்குள்ளேயே பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு.
அப்படி என்ன சொன்னார் அதுல?
அவர் சொன்னார், தற்காலிக அரசாங்கத்தோட எந்த ஒத்துழைப்பும் கூடாது, அதிகாரத்தை உடனடியா சோவியத்துகளுக்கு மாத்தணும், இது முதலாளித்துவ புரட்சி இல்ல, இது பாட்டாளி வர்க்க புரட்சிக்கான நேரம்னு ரொம்ப தீவிரமா வாதிட்டார். அப்புறம் ஜூலை மாசம் ஒரு சம்பவம் நடந்துச்சு. பெட்ரோகிராட்ல சில பொறுமையிழந்த தொழிலாளர்களும் குரோன்ஸ்டாட் மாலுமிகளும் ஒரு எழுச்சிக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனா போல்ஷிவிக் கட்சி தலைமை இதுக்கு தயாரா இல்ல. அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தாங்க.
ஓ, அப்ப அந்த எழுச்சி?
இந்த ஜூலை நாட்கள் எழுச்சிய தற்காலிக அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அடக்குச்சு. போல்ஷிவிக் கட்சி சட்டவிரோதமா அறிவிக்கப்பட்டது. பல தலைவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. லெனின் மறுபடியும் தலைமறைவாக வேண்டியதா போச்சு. இது ஒரு பெரிய பின்னடைவு மாதிரி தெரிஞ்சது.
ஆனா அதுக்கப்புறம் எப்படி மீண்டு வந்தாங்க? கோர்னிலோவ் சம்பவம் தான் காரணமா?
மிகச்சரியா சொன்னீங்க. ஆகஸ்ட் மாசம் நடந்த கார்னிலோவ் சதி முயற்சி, கார்னிலோவ் அஃபேர் தான் கேம் சேஞ்சர். ஜெனரல் கார்னிலோவ்னு ஒரு ராணுவ தளபதி ஒரு ராணுவ சர்வாதிகாரத்தை கொண்டு வர முயற்சி செஞ்சார். அப்போ தற்காலிக அரசாங்கமே பயந்து போய் போல்ஷ்விக்குகளோட உதவிய நாடுச்சு. அவங்க கிட்ட ஆயுதங்களையும் கொடுத்து கார்னிலோவை எதிர்க்க சொன்னாங்க. போல்ஷ்விக்குகள், குறிப்பா செம்படையினர், இந்த எதிர்ப்பை ஒழுங்கமைக்கிறதுல முக்கிய பங்காற்றினாங்க.
கோர்னிலோவ் தோற்கடிக்கப்பட்டாரா?
ஆமா, அந்த சதி முயற்சி முறியடிக்கப்பட்டது. இதனால என்னாச்சுன்னா, புரட்சியின் பாதுகாவலர்கள்ங்கிற பேர் போல்ஷிவிக்குகளுக்கு கிடைச்சது. அவங்களோட செல்வாக்கு ராக்கெட் வேகத்துல ஏறுச்சு. பெட்ரோகிராட் சோவியத்லயும் மாஸ்கோ சோவியத்லயும் அவங்க பெரும்பான்மை ஆனாங்க.
அவங்களோட அந்த புகழ்பெற்ற அமைதி, நிலம், ரொட்டி, பீஸ், லேண்ட், பிரெட் கோஷமும் அப்போதான் சரியா போய் மக்கள்கிட்ட சேர்ந்துச்சா?
ஆமா, போர்ல களைச்சு போயிருந்த சிப்பாய்கள், நிலத்துக்காக ஏங்கின விவசாயிகள், பசியில வாடின தொழிலாளர்கள், இவங்க எல்லாருக்கும் இந்த எளிய நேரடியான முழக்கங்கள் ரொம்ப ஈர்ப்பா இருந்துச்சு. போல்ஷிவிக்குகள் தான் தங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பாங்கன்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. இந்த சமயத்துல தான் செப்டம்பர் அக்டோபர் மாதங்கள்ல லெனின் தலைமறைவா இருந்தபடியே கட்சி தலைமைக்கு தொடர்ந்து கடிதம் எழுதினார். உடனடியா ஆயுதமேந்தி அதிகாரத்தை கைப்பற்றணும்னு நச்சரிச்சுட்டே இருந்தார்.
எதுக்கு அவ்வளவு அவசரம் கட்டினாரு?
அவர் சொன்னார், இப்போ இருக்கிற சூழல் நமக்கு சாதகமா இருக்கு. தற்காலிக அரசாங்கம் பலவீனமா இருக்கு. மக்கள் நம்ம பக்கம் இருக்காங்க. அரசியலமைப்பு சபை தேர்தல் வரைக்கும் காத்திருக்க கூடாது. மற்ற சோஷலிஸ்ட் கட்சிகளோட கூட்டு சேர்ந்து அதிகாரத்தை பகிர்ந்துக்க கூடாது. நாமளே அதிகாரத்தை முழுசா கைப்பற்றணும்னு வாதிட்டார். நாம இப்ப அதிகாரத்தை எடுக்கலைன்னா வரலாறு நம்ம மன்னிக்காதுன்னு ரொம்ப உணர்ச்சி வசமா எழுதினார்.
சரி, கடைசியா அந்த அக்டோபர் மாசம் வந்துச்சு. அந்த அதிகார கைப்பற்றல், அதாவது அக்டோபர் புரட்சின்னு சொல்றோமே, அது எப்படி நடந்துச்சு? பெரிய சண்டையா, ரத்த களரியா?
சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பிப்ரவரி புரட்சியோட ஒப்பிடும்போது அக்டோபர் நிகழ்வுல நேரடி மோதலும் உயிரிழப்பும் ரொம்ப ரொம்ப குறைவு. சொல்லப்போனா பெட்ரோகிராட்ல அது ஒரு பெரிய வன்முறை சம்பவம் மாதிரி தெரியல. அக்டோபர் பத்தாம் தேதி போல்ஷிவிக் மத்திய குழு லெனினோட கடுமையான வற்புறுத்தலுக்கு பிறகு ஆயுத எழுச்சிக்கு சரின்னு ஓட்டெடுப்புல முடிவு செஞ்சது. சில பேர் எதிர்த்தாங்க, ஆனா பெரும்பான்மை ஆதரவு தெரிவிச்சது. இதுக்கு பிறகு லியோன் ட்ராட்ஸ்கியோட தலைமையில பெட்ரோகிராட் சோவியத்துக்கு கீழே இராணுவ புரட்சி குழு, மிலிட்டரி ரெவல்யூஷனரி கமிட்டி பிஆர்எம்சின்னு ஒன்னு உருவாச்சு. இந்த அமைப்பு தான் அதிகாரத்தை கைப்பற்றும் நடவடிக்கைகளை நேரடியா திட்டமிட்டு ஒழுங்கமைத்தது.
அவங்க என்ன செஞ்சாங்க?
அவங்க கிட்ட பெட்ரோகிராட்ல இருந்த ராணுவ படைகள், குரோன்ஸ்டாட் மாலுமிகள், தொழிற்சாலைகள்ல இருந்த ஆயுதம் ஏந்திய செம்படையினர் இவங்களோட ஆதரவு இருந்துச்சு. ஆயிரக்கணக்கான பேர் இதுல பங்கெடுத்தாங்க. அக்டோபர் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு தேதிகள்ல பழைய ரஷ்ய கேலண்டர் படி அவங்க முக்கியமான அரசு அலுவலகங்கள், ரயில் நிலையங்கள், தபால் நிலையங்கள், பாலங்கள் இதையெல்லாம் பெரிய எதிர்ப்பு இல்லாம கைப்பற்றினாங்க. கடைசியா தற்காலிக அரசாங்கம் தங்கியிருந்த குளிர்கால அரண்மனையும் கைப்பற்றப்பட்டது.
இது எப்படி பொதுவெளியில பார்க்கப்பட்டது? ஒரு ஆட்சி கவிழ்ப்பு மாதிரி தெரியலையா?
அவங்க இது எப்படி முன் வச்சாங்கன்னா, இது போல்ஷெவிக்குகளோட அதிகார வெறிக்காக நடக்கல, விரைவில் கூடவிருக்கும் அகில ரஷ்யா சோவியத்துகளின் இரண்டாவது மாநாட்டை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கிறதுக்கான ஒரு தற்காப்பு நடவடிக்கை மாதிரி தான் காட்டப்பட்டது. ஒரு வகையில சோவியத்துகளின் பேரால தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதே நேரத்துல அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி பெட்ரோகிராட்ல அகில ரஷ்யா சோவியத்துகளோட இரண்டாவது மாநாடும் கூடுச்சு. போல்ஷெவிக்குகள் அதிகாரத்தை கைப்பற்றிய செய்தி அங்கே அறிவிக்கப்பட்ட போது மென்ஷெவிக்குகளும் மிதவாத சோஷலிஸ்ட் புரட்சியாளர்களும் இத கண்டிச்சு மாநாட்டிலிருந்து வெளியேறிட்டாங்க.
இது போல்ஷிவிக்குகளுக்கு சாதகமா போச்சா?
ஆமா, அவங்க போனதும் மாநாட்டுல போல்ஷெவிக்குகளும் அவங்களோட கூட்டாளிகளான இடதுசாரி சோஷலிஸ்ட் புரட்சியாளர்களும் மட்டும்தான் இருந்தாங்க. இது அவங்களுக்கு இன்னும் வசதியா போச்சு.
மாநாட்டுல என்ன நடந்தது அப்புறம்?
லெனின் பல வருஷ தலைமறைவுக்கு பிறகு முதல் முறையா பொதுவெளியில தோன்றி அந்த மாநாட்டுல பேசினார். சோஷலிச புரட்சி வென்று விட்டதுன்னு அறிவிச்சார். அதிகாரம் சோவியத்துகளுக்கு மாறிடுச்சுன்னு பிரகடனம் செஞ்சார். உடனடியா மக்கள் ஆணைகளின் சபை சோவ்னார்காம் எஸ்என்கே லெனின் தலைமையில ஒரு புதிய அரசாங்கம் உருவாச்சு.
அந்த அரசாங்கம் என்ன முக்கிய முடிவுகளை எடுத்தது?
ரெண்டு முக்கியமான ஆணைகள் உடனடியா பிறப்பிக்கப்பட்டுச்சு. ஒன்னு அமைதி ஆணை. போர்ல இருந்து ரஷ்யா ஒரு தரப்பு பட்சமா விலகுறத அறிவிச்சாங்க. ரெண்டாவது நில ஆணை. நில உடைமையாளர்களோட நிலங்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு விவசாய கமிட்டிகளோட கட்டுப்பாட்டுக்கு கொடுக்கப்படும்னு அறிவிச்சாங்க. இந்த ரெண்டு ஆணைகளும் அவங்களோட அமைதி, நிலம்ங்கிற முழக்கங்களை செயல்படுத்துற மாதிரி இருந்துச்சு.
சரி, ஆரம்பத்துல சோவியத் மாநாட்டோட ஒப்புதலோட ஒரு பரந்த ஆதரவோட எல்லாம் நடந்த மாதிரி தெரிஞ்சாலும், நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி சீக்கிரமே அதிகாரம் போல்ஷ்விக் கட்சிக்கிட்ட மட்டும் குவிஞ்சிடுச்சுன்னு இந்த ஆவணங்கள் சுட்டிக்காட்டுது. அது எப்படி நடந்தது?
அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துச்சு? அங்கதான் உண்மையான முரண்பாடுகள் தொடங்குதா?
ஆமா, அதுதான் நாம கவனிக்க வேண்டிய அடுத்த கட்டம். அதிகாரம் கைப்பற்றப்பட்டது சரி, ஆனால் அதோட உடனடி பின்விளைவுகள் என்னவா இருந்துச்சு? புரட்சியின் போது வெளிப்பட்ட அந்த பரந்த மக்கள் சக்தியோட எதிர்பார்ப்புகளுக்கும் போல்ஷ்விக் ஆட்சியின் நடைமுறைகளுக்கும் இடையில பெரிய இடைவெளிகள் உருவாக ஆரம்பிச்சது. இங்க சில முக்கியமான முரண்பாடுகளை இந்த ஆவணங்கள் சுட்டிக்காட்டுது.
சொல்லுங்க, என்ன அந்த முரண்பாடுகள்?
முதலாவது முரண்பாடு கிராமப்புறத்துல. சோவியத் ஆட்சிக்கும் பெரும்பான்மை விவசாயிகளுக்கும் இடையே ஒரு கசப்பான மோதல் உருவாகிறதுக்கு இது அடித்தளமிட்டுச்சு. அவங்க கொண்டு வந்த நில ஆணை விவசாயிகளோட அந்த பிளாக் எர்த் பார்ட்டிஷன் கோரிக்கைய முழுசா திருப்திப்படுத்தல. நிலத்தை அரசுடைமையாக்குறது தான் போல்ஷிவிக்குகளோட நீண்டகால நோக்கமா இருந்துச்சு. இது பின்னாடி உள்நாட்டு போர் சமயத்திலையும் அதுக்கப்புறம் ஸ்டாலின் காலத்துல நடந்த கட்டாய கூட்டுப்பண்ணை முறையிலையும் கொண்டு போய் விட்டு பெரிய அளவுல வன்முறைக்கும் பஞ்சத்துக்கும் காரணமாச்சு.
ஓ, அப்போ நிலம்ங்கிற வாக்குறுதி முழுமையா நிறைவேறலையா?
ஆரம்பத்துல நிலம் கிடைச்சாலும் யாருக்கு கட்டுப்பாடுங்கிற கேள்வி வந்துருச்சு. விவசாயிக்கு முழு உரிமை கிடைக்கல. ரெண்டாவது முரண்பாடு புரட்சி சமயத்துல மக்களே உருவாக்குற அந்த புதிய ஜனநாயக அமைப்புகளுக்கும் போல்ஷெவிக் கட்சிக்கும் இடையிலான மோதல்.
அதாவது சோவியத்கள், தொழிற்சாலை கமிட்டிகள் இதெல்லாம்.
ஆமா, சோவியத்துகள், தொழிற்சங்கங்கள், தொழிற்சாலை கமிட்டிகள் மாதிரியான அமைப்புகள் புரட்சியில முக்கிய பங்காற்றுச்சு. ஆனா அதிகாரம் கிடைச்ச பிறகு போல்ஷெவிக் கட்சி இந்த அமைப்புகளையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருச்சு. சுவேச்சையான அமைப்புகளா செயல்பட விடல. தொழிலாளர் கட்டுப்பாடுங்கிறது வெறும் பேச்சளவுல நின்னு போச்சு. எல்லா அதிகாரமும் கட்சி கிட்ட குவிய ஆரம்பிச்சது. மூன்றாவது முரண்பாடு தேசிய இனங்கள் விஷயத்துல. ஆரம்பத்துல எல்லா தேசிய இனங்களுக்கும் சுயநிர்ணய உரிமை, அதாவது பிரிஞ்சு போறதுக்கு கூட உரிமை உண்டுன்னு லெனின் அறிவிச்சிருந்தார்.
ஆனா நடைமுறையில?
நடைமுறையில உள்நாட்டுப் போர் சமயத்திலையும் ராணுவ மூலோபாய நலன்களுக்காகவும் குறிப்பா காக்கசஸ் மாதிரி பகுதிகள்ல போல்ஷெவிக்குகள் அந்த வாக்குறுதிய மீறினாங்க. பல தேசிய இனங்களோட விருப்பத்துக்கு எதிரா அவங்கள சோவியத் யூனியனுக்குள்ள தக்க வச்சுக்கிட்டாங்க. இது அந்த தேசிய இனங்களோட நீண்டகால பகைக்கு வழிவகுத்துச்சு.
ஆஹா, இந்த தீர்க்கப்படாத முரண்பாடுகள், ஆரம்ப வாக்குறுதிகளுக்கும் நடைமுறைக்கும் இடையிலான இந்த இடைவெளிகள், இதெல்லாம் தான் சோவியத் ஆட்சியில அதிகாரம் இன்னும் மையமாகறதுக்கும் வன்முறை அதிகமாகறதுக்கும் ஒரு கட்சி சர்வாதிகாரம் உருவாகிறதுக்கும் வழிவகுத்திருக்குன்னு இந்த ஆவணங்கள் சொல்லுது.
மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பிரச்சனைகள் தான், இந்த பூர்த்தி செய்யப்படாத வாக்குறுதிகள் தான் சோவியத் யூனியனோட எதிர்கால பாதையை வடிவமைச்சதுல ஒரு பெரிய பங்காற்றுச்சு. புரட்சியின் ஆரம்ப லட்சியங்கள் பல பின்னுக்கு தள்ளப்பட்டது.
அப்போ நாம இன்னைக்கு பார்த்த இந்த ஆவணங்களின்படி அக்டோபர் நைன்டீன் செவன்டீனுங்கிறது ஒரே வரியில இது சதி அல்லது இது எழுச்சின்னு சொல்லிடக்கூடிய ஒரு நிகழ்வு இல்லைன்னு நல்லா புரியுது. அது பல சிக்கலான இயக்கங்கள், மக்கள் எதிர்பார்ப்புகள், அரசியல் கணக்குகள், வரலாற்று சக்திகள்னு பல விஷயங்களோட ஒரு கலவையா, ஒரு சங்கமமா இருந்திருக்கு.
அந்த விவாதம் தொடரலாம். ஆனா உண்மை இது ரெண்டுக்கும் நடுவுல இன்னும் பல அடுக்குகளோட இருக்குன்னு தெளிவா தெரியுது.
நிச்சயமா. நாம இங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்வு ரஷ்யாவோட எதிர்காலத்தை மட்டும் புரட்டி போடல, இருபதாம் நூற்றாண்டு உலக வரலாற்றோட போக்கையே ஆழமா பாதிச்சுது. காலனித்துவ எதிர்ப்பு போராட்டங்கள்ல இருந்து பனிப்போர் வரைக்கும் அதோட தாக்கம் இருந்துச்சு. அதனால அதோட நீண்ட கால விளைவுகள், அதோட உண்மையான அர்த்தங்கள் பத்தின உரையாடல்கள் இன்னைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு.
சரி, இந்த உரையாடலோட இறுதியில இப்ப உங்களை, அதாவது இதை கேட்டுட்டு இருக்கிற உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். நாம பார்த்த இந்த ஆவணங்கள் அக்டோபர் நிகழ்வுகளோட வெவ்வேறு பார்வைகளையும் அதோட உடனடி பின்விளைவுகளையும் குறிப்பா சில முக்கியமான முரண்பாடுகளையும் நமக்கு காட்டுச்சு. அதிகாரத்தை கைப்பற்றின பிறகு போல்ஷிவிக்குகள் ரொம்ப அழுத்தமா முன்வச்ச அந்த அமைதி, நிலம், ரொட்டிங்கிற முக்கிய வாக்குறுதிகளை எந்த அளவுக்கு அவங்களால நிறைவேற்ற முடிஞ்சுது? அந்த ஆரம்பகால லட்சியங்களுக்கும் வாக்குறுதிகளுக்கும் பின்னாடி ரஷ்யாவுல நடைமுறைக்கு வந்த அந்த ஆட்சி முறைக்கும் இடையில நீங்க என்ன மாதிரியான தொடர்பை அல்லது ஒருவேளை ஒரு பெரிய இடைவெளியை பார்க்கறீங்க? இது பத்தி நீங்களே தொடர்ந்து சிந்திச்சு பார்க்கறதுக்கு, ஆராயறதுக்கு இது ஒரு தொடக்க புள்ளியா இருக்கலாம்.